கண் திருஷ்டி தீர நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட அம்மன் கோயில் இருக்கா? மாரியம்மன், காளியம்மன் சூலம் வச்ச கோயிலில் போய் அந்த சூலத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு வாங்க. செவ்வாயும் வெள்ளியும் எலுமிச்சம்பழம் குத்துங்க. வாசலில் மருதாணி காயை கொத்த பறித்து நில. கண் திருஷ்டி தீர நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட அம்மன் கோயில் இருக்கா? மாரியம்மன், காளியம்மன் சூலம் வச்ச கோயிலில் போய் அந்த சூலத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு வாங்க. செவ்வாயும் வெள்ளியும் எலுமிச்சம்பழம் குத்துங்க. வாசலில் மருதாணி காயை கொத்த பறித்து நில. கண் திருஷ்டி தீர நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட அம்மன் கோயில் இருக்கா? மாரியம்மன், காளியம்மன் சூலம் வச்ச கோயிலில் போய் அந்த சூல.